வேதியனுக்கு ஒரு வெள்ளமாயினும் வேதியனுக்கு விஸ்தாரம் தட்டாமல்
சண்டை பிடிக்கிற வண்ண கிழவி மகள் தங்க சரப்பணியை
சரப்பணிகள்.
தட்டான் இடத்திலே விலை கட்டலாம், தட்டான் இடத்திலே விலை கட்டலாம், சந்தோஷம் மெத்த மெத்த. இந்த வேதியினானவன் அப்படியே இந்த பொன்பொருளையெல்லாம் கொண்டு வழி நடந்து வரும்போது மனதிலே நினைக்கின்றார், இந்த பொன்பொருளை எல்லாம் கொண்டு நம்ம காசிக்கு போகணும்.
சரி கொண்டு என்ன நினைக்கிறான்? ஆமா, காசி கடைசி காலத்துல போவாங்க, போனா திரும்பக்கூடாது.
காசிக்கு யார் போவாங்க? கர்மம் தொலைக்கணும்னு போவாங்க. ஆனா இப்ப அது சுற்றுலா தலமாயி போடுச்சு.
ஆ ஆய் போச்சுல.
ஆகையினாலே காசியில போய் இந்த பொன்பொருளை எல்லாம் பணமா மாத்தணும்.
ஓஹோ, ஆ
பணமா மாற்றி பணத்தை எல்லாம் வட்டிக்கு விடணும், குட்டி போடும், கெட்டி கொடுக்கணும்.
ஆமா, வட்டி என்ன பண்ணும்? குட்டியை பிடிச்சி கட்டி கொடுத்து ஆ
ஏய், அதாவது வட்டி பணத்தை எல்லாம் வாங்கி மறுபடியும் வட்டிக்கு விடணும்.
ஓ பிளேடு கூடணும்.
பெரிய கப்பல் வாங்கி கடல்ல வியாபாரம் செய்யணும்.
சரி, ஏன் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் செய்யணும்.
ஆமா,
நம்ம நாட்டில் உள்ள தரம் உயர்ந்த பொருளை வெளிநாட்டுக்கு அனுப்பிட்டு
சரி, ஆ
சரி.
அவன்கிட்ட உள்ள ஒண்ணுக்காகாத பொருளை வாங்கி
சரி,
வாங்கி
நம்ம ஊர்ல ஃபாரின் ஐட்டம்னு போய் சொல்லி விற்கணும்.
வித்துறணும்.
எப்படியோ காசு துட்டு
காசு தானே.
மணி மணி.
ஆ மணி மணி நல்ல வாயை சம்பாதிச்சு நார வாயை திங்கிற அப்படின்னு சொல்ற மாதிரி இங்கு காசுக்காக
ஆ திங்குதான். அதானே? ஆமா ஆமா.
சரி.
அந்த பொன்பொருளை எல்லாம் விற்க வேண்டும் என்று மனதிலே எண்ணம் கண்டு இந்த வேதியினானவன் வழி நடந்து வரும்போது விடமாட்டார் அல்லவா?
ஆனால் பகவான் விடுவாரா?
இவனோ ஒரு பெண் பலி செய்து வருகின்றான்.
அதானே?
ஆமாம்.
ஒரு பெண்ணை கொலை செய்துவிட்டு வரக்கூடிய காரணத்தால் இவனை நாமல் உயிரோடு விடக்கூடாது.
ஆமா, எத்தனை ஜென்மமா இருந்தாலும் இவனை இப்படிதான் தண்டிக்கணும்.
பணத்துக்காக இவன் எத்தனை பேரை என்ன கொல்லுவான் அப்படி என்று காளியம்மன் தூதர்களை அழைத்து உயிர் பிடிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்.
அதானே? ஓஹோ, ஆமா, கொலைகார பாவி வருகிறான், கருத்துடனே வேடம் கொண்டு.
பார்த்தார்கள் காளியம்மன் தூதர்கள். காலங்கரும் பாம்பாகவும் தூதன் தோண்டி கயிறாகவும்
சரி,
சரி.
யமன் ஒரு கிணறாகவும் சமைந்திருக்கின்றார்.
ஆமா ஆமா ஆமா.
இந்த வேதி வந்ததும் தாசியை கொண்ட ரத்த வெறியால இவனுக்கு தண்ணீர் தாகம் அதிகரிக்கின்றது.
நம்ம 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 அரிக்குது, உடனே வெள்ளம் கிடைச்சிட்டு இருக்கோம்.
ரொம்ப நன்னாயிட்டு இருக்கும். அப்படி என்று என்ன கண்டு இந்த வேதியை நடந்து வந்தான் பாருங்க.
ஓஹோ,
ஆமா.
கிணற்றை கண்ணிலே கண்டார்.
கண்டா தோண்டி கயிறு இருக்கு.
ஆகா, எவ்வளவு ஒரு கிணறு!
அப்ப லாபம் செய்தது பாவமே கிடையாது,
தோண்டி கயிறு இருக்குன்னா கிணத்துக்குள்ள கண்டிப்பா தண்ணி இருக்கும்.
கடக்காம இருக்கும் அவை.
ஆஹ் ஓடி வந்தான். கிணற்று மதில் சுவர்ல பொட்டணத்தை இறக்கி வச்சான்.
மேல வச்சா கீழே ஒரு கால், மேல ஒரு கால்
அப்படியே தோண்டி எடுத்து கிணற்றுக்குள்ள போட்டு கயிறு பிடிச்சி ரெண்டு இழுப்பு இழுத்தான் பாருங்க. பக்கத்துல இருந்தே கல்படையிலே சமட்டி விடுகின்றார்.
இழுத்துட்டானா? அது சரியா?
அங்கே கல்படை கல்லானது நகண்டது. பிடிக்குள் இருந்தான் காலங்கரும் பாம்பாக அப்படியே படம் பிடித்தாடுகின்றார்.
அப்படி படம்பிடித்து ஆடக்கூடிய நேரத்திலே அந்த வேதியனை கடித்து விடுகின்றார்.
ஆ படம் படம் எடுத்து நிக்கி.
ஆமா, அப்படி
சரிதான். ஆ
வேதியனை கடித்த உடனே அம்மா என்று அலறினான்.
கையை விரித்தம் பாருங்க,
கையை விரித்துக் கொண்டு கீழே விழும்போது
பொட்டுன உருண்டு கிணத்துக்குள்ள விழுது.
கரையில இவன் விழுந்தான்.
ஆமா ஐயா பண்டிதர்களே, பாம்பு கடிக்கு பண்டித பக்கம் வருங்க ஐயா.
ஆ
குளியோடி குளியோடி அண்ணன் முதலுக்கு வாங்கணுங்க ஐயா.
ஆமா ஆமா ஆமா.
ஐயா ஐயான்னு சொன்ன மாதிரி கொஞ்ச நேரத்துல விஷம் அப்படி கிடந்தது.
சத்தம் போட்டு இரண்டடி தூக்கி வைத்தான்.
ஆ
வாயில் நுரைய தள்ளி அந்த உலகத்துக்காகாத பாப்பானும் இறந்து விடுகின்றான்.
மாண்டு விடுகிறார்.
இந்த மூன்று உயிர்களும் எங்கே வருகின்றது பாருங்கள்.
எங்கே வருகிறது?
போனார் கையிலே மூவருமாகவே சென்று அவர் சென்று பொல்லாத பாவியும் அண்ணனும் தங்கையுமாக
போன கையில மூன்று பேருமாக சென்று சென்று பொல்லாத பாவியும் அண்ணனும் தங்கையுமாக
சென்று அல்லல்ல வீட்டில் வாலிபன் சொன்ன போது அங்கு போது ஆகாத பாவி அப்பாலே நில்லுன்னு சொன்னார்.
ஏன் தங்க குடம்
நில்லுன்னு சொல்லி நிறுத்தி மறியவன் தன்னை அவன் தன்னை நேரிடையாலும் தமையனை வார்த்தை சொல்வார்.
இல்ல சொல்லி நிறுத்தி மறையவன் தன்னை நேரிழையாள் தமையனை பார்த்தது சொல்வாள்.
தன்னை கல்லாலை கொண்டு பலியை திரும்பவும் வாங்க நான் வாங்க காசினி தன்னில் பிறப்பிக்க வேணும் சிவனே. கொல்லாமல் கொண்டு பலியை திரும்பவும் வாங்க நான் வாங்க குரு வசம்பி என் தேவிக்கு பிள்ளையதாக. இப்படி மூன்று உயிர்களும் கைலாச மலையிலே வருகின்றது.
ஆமா.
பார்த்தார் சிவபெருமான் எங்கே இந்த வேதியினை பார்த்து சொல்லுகின்றார், அடே ஆகாத பாவியே, நீ அப்பாலே நில்லடா.
என்ன நீ வெளியே போடு.
ஆமா, வேதியினை வெளியிலே நிறுத்தினார்.
ஓஹோ,
லட்சுமியையும் திருநீல நட்டுவனையும் பார்த்து கேட்கின்றார்.
என்ன என்ன?
அப்பா, ஆமா, உங்களுக்கு இன்னும் விதியானது முடியவில்லை.
ஆ ஆமா,
விதி முடிவதற்கு முன்னால் இப்படி இறந்து வந்திருக்கின்றீர்களே, என்னப்பா ஆச்சுது?
முடிவுக்குள்ள வந்துட்டு ஐயா வெளியில ஒருத்தர் எடுத்து விட்டுருக்கீங்களா, அதனால நான் நிக்கானே, என் நிலைமை இப்படி வர்றதுக்கு அவன் தான் காரணம்.
அம்மா நீ யாருமா? ஆ வேதியை அவன் தான் காரணமா?
அவன் கோயில்ல பூசாரி, நான் ஆட்டக்காரி.
சரி. ஓ, நீ ஆட்டக்காரி, அவன் பூசாரி.
சரி
ஆமா ஆமா, என்ன நான் அவரை பார்க்கல, அவர் தான் என்னை பார்த்து சிரிச்சாரு.
ரொம்ப நல்ல விதை தான். ஓஹோ, அப்படியா?
எனக்கும் சிரிக்கும் போல இருந்தது.
அவன் சிரிச்சா நீ ஏன் சிரிச்ச?
நானும் சிரிச்சு அவனும் சிரிச்சாரு, அவரும் பேசுனாரு, நானும் பேசுறேன்.
நீ சிரிச்சீங்கன்னா நான் உன்கிட்ட பேசினா.
ரொம்ப பழக்கம் ஆயிட்டீங்க, ரொம்ப நாளா பழகிட்டோம்.
சரி. ஒரு ரொம்ப நாளா பழகிட்டீங்க.
கடைசியில் என்ன செய்தான் தெரியுமா?
என்ன செய்தான்?
எனக்கு அவனாக கொடுத்த பொன்பொருளை வாங்க வேண்டும் என்று சொல்லி ஏட்டா ஒண்ணுன்னா கலத்தி கொடுத்துருப்பையா.
ஆ, கொடுத்திருப்பியா?
நட்ட நடு காட்டுல கொண்டு போய் கல்லதை போட்டு என்ன கொன்னுட்டாய்யா, கொன்னுட்டான்.
கொன்னுட்டானா? கொன்னுட்டான்.
நான் செத்த உடனே
ஓஹோ, ஆமா, இது யாரு?
அண்ணே.
ஓ, இது உங்க அண்ணனா?
ஆமா ஆமா, நீலாண்ட நீலாண்ட.
நல்லா வருவீங்க. நீல அண்ணனா?
ஆ ஆமா, தங்கை இல்லாத உலகத்துல எனக்கு என்ன வாழ்வு என்று சொல்லி
ஒரு திருநீல நட்டுவே. சரி, இவன் எப்படி செத்தான்? ஓ, நீங்க அவ்வளோ பெரிய பாயாசம் வாசம்.
எந்த கல்லால் என்னை அவன் கொன்றானோ அதே கல்லில முட்டி மோதி மண்டை உடைத்து எங்க அண்ணனும் செத்துட்டான்.
ஓஹோ, அவ்வளோ பாயாசம் பிணைப்பு.
ஆமா ஐயா, எங்களுக்கு மறுபிறவி கொடுங்க சுவாமி.
என்ன மறுபிறவியா?
ஆமா
அப்படியானால் நீங்கள் சற்று நேரம் இந்த கைலாச மலையிலே அமர்ந்து கொள்ளுங்கள்.
ஆ அப்ப கொஞ்சம் ஓய்வு எடுக்கும்.
சரி.
ஆமா.
சரி,
அப்படி என்னை சித்திரகுப்த நயினாரை அழைத்து சொல்லுகின்றார். ஐயா சித்திரகுப்தா, இந்த இரண்டு உயிர்கள் இல்லை, மூன்று பேரையும் பூலோகத்திலே மறுபிறப்பு செய்ய வேண்டும்.
வாருங்க ஐயா. சரி
மூன்று பேரையே யாருக்கு பிறவியாக செய்யலாம்?
சரி ஐயா, சோழ நாட்டை ஆண்டவர் நான் செம்பிய மன்னவன்.
என்ன? சரி.
ஆமாம்.
அவர் உங்களுடைய உண்மையான ஒரு பக்தர்.
சரி.
அடேங்கப்பா.
அவங்களுக்கும் கல்யாணம் ஆகி ரொம்ப வெகு நாட்கள் ஆகியும்
ஆ
ஆமா.
குழந்தை இல்லையா.
சரி சரி.
இந்த அண்ணனையும் தங்கச்சி அங்க கொடுத்துருவோம்.
சரி.
வெளி கோட்டை வெளியில் எடுத்து விட்டுருக்கீங்களா?
ஆமா, இந்த வேதியனை எங்க கொடுக்கலாம்? ஆமா,
காவிரி புகும் பட்டணத்துல மாணாக்கன் செட்டி செட்டி குளத்துல என்ன பிறகு செய்வோம்.
மாணாக்கன் செட்டி. செட்டி குளத்திலையா?
செட்டி குளத்துல, செட்டியார் குளத்துல.
செட்டி குலத்தில் ஆகட்டும் என்று சொல்லி எங்கே பிறவி செய்கின்றார்?
ஆமா, வடிவ செட்டியாக மாத்தி விட்டுருவோம். ஆ.